அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். நம்ம கிளாஸில் உள்ள பயிற்சியோட நடைமுறையை பற்றி பேச தான் இந்த பதிவு. நம்ம கிளாஸில் பயிற்சி பண்ணுற முறையை வந்து உங்களுக்கு எளிமையாகவும் புதுமையாகவும் நாங்கள் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியும் போது நீங்கள் இன்னும் கவனத்தோடவும் ஆர்வத்தோடவும் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களால் உங்களை சிறந்த தையல் கலைஞராகவும் ஆரி கலைஞராகவும் எங்களால் உருவாக்கிட முடியும். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு அவசியம். ஏன்னா இந்த கற்றுக்க வந்திருக்கிறதுல பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அதை ஒரு பொழுதுபோக்காக வந்திருப்பீங்க. சில பேர் ஒரு ஆசைக்காக, அதாவது நம்ம ட்ரெஸ்ஸை நாமளே தைச்சி போட்டுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்திருப்பீங்க. பல பேர் இதை தொழில் ரீதியாக பயன்படுத்தணும்னு வந்திருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் முறையாக அழகாக ஒழுங்காக கற்றுக்கிட்டா உங்களோட வாழ்க்கை முறையவே நீங்கள் மாற்றி அமைச்சிக்க முடியும். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு அது ஒரு ஈஸியாக வரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எவ்வளோ விஷயங்களை எளிமையாக அதை ஒரு உங்களுக்கு ஒரு கவனத்தோட சிறப்பாக சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இக்கலையை நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களால் உங்களோட வாழ்க்கை முறையவே மாற்றிக்க முடியும். உங்களோட லைஃப் ஸ்டைலே மாறிடும். ஏன்னா இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தையல் கலை வந்து எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவைப்படுற விஷயம். ஒரு டைலரோட ஒத்துழைப்பு இல்லாமல் நிச்சயமாக யாராலையும் இருக்கவே முடியாது. எல்லாராலுமே ரெடிமேடே தைச்சி போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் ஒரு டைலரோட உதவி அங்கே அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு கல்யாணம் ஆகட்டும், ஒரு விசேஷமாகட்டும், நிச்சயம் அவங்க ஒரு தையல் கலைஞரை நாடி வந்தே தீரணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு தெருவில் இருக்கீங்கன்னா உங்கள் தெருவில் உங்களை சுற்றி எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் எவ்வளோ பேருக்கு டைலரோட உதவி தேவைப்படும், அப்படி கணக்கு எடுத்துங்க. அதை நீங்கள் தெருவுக்குள்ளாரே இருந்து உங்களோட வாழ்க்கை வட்டத்தை சுருக்கிக்காமல் நீங்கள் உங்களோட வட்டத்தை பெருசாக்குறீங்கன்னா, ஒரு ஊருக்குள்ளாரன்னு நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ உங்களை சுற்றி நிறைய மனுஷன் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே உங்களை தேவைப்படும். அவங்க உங்களோட தொழில் வந்து அந்தளவு முக்கியத்துவமானது. முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 14 வயசில் நான் அந்த வேலைக்கு வந்தேன். எங்கள் அப்பா கடையில் சேர்ந்தேன். ஒரு 5 வருஷம் அப்பா கிட்ட வேலை செஞ்சேன். ஒரு 19, 19.5 வயசில் எனக்கு தனியாக கடை வச்சு கொடுத்துட்டாரு. ஆனால் நான் கடை வச்சு வைக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் தைக்கிறத எங்கள் அப்பா ஏதாவது குறை சொல்லி திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. சாதாரணமாலாம் குறை சொல்ல மாட்டேன். தைச்சோன்னா பார்ப்பாங்க. நான் மிஷினில் இப்படி இங்கே உட்காந்துருப்பேன், ஃப்ரண்ட்டில் அவர் உட்காந்துருப்பார். தைச்ச துணியை வாங்கி பார்ப்பார். சரியில்லைன்னா தூக்கி மூஞ்சிலே விட்டுக்கடா சார், என்னடா தைக்கிற அப்படின்ட்டு மூஞ்சிலே விட்டுக்கடா சார். அப்படி தான் எங்கள் அப்பா என்கிட்ட நடந்துக்குவார். அது அதனால தான் வேலை நமக்கு இப்போ நல்லா வருதோ என்னமோ தெரியல. அதேமாதிரி நான் வந்து ஒரு 17 வயசில் சென்னையில் டைலரிங் இன்ஸ்டியூட்டில் போய் சேர்த்து விட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிராயிங் தான் பண்ணணும், எதுவும் தச்சு காமிக்கிற வேலையெல்லாம் கிடையாது. ஏன்னா தைக்க தெரிஞ்சவங்கள தான் அங்கே சேர்த்துக்குவாங்க. நான் டிராயிங் மட்டும்தான் பண்ணணும். அதில் போய் நான் சேரும்போது பார்த்திங்கன்னா அவங்க அந்த டிராயிங் சரியில்லைன்னா எப்படி பண்ணணும்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. அந்த டிராயிங் இருக்குது, இதை பார்த்து உனக்கு பண்ண தெரியாதா அப்படின்ட்டு டிராயிங் சரியில்லைன்னா தூக்கி வாசலில் விட்டு கிடாசிடுவாங்க. போய் அதை பொறுக்கி எடுத்துக்கிட்டு அப்புறமேட்டு புதுசாக நம்ம டிராயிங் பண்ணி எடுத்துன்னு போய் காமிக்கணும். அப்போலேருந்தே என்ன தோணுச்சுன்னா, நாம் கற்றுக் கொடுக்கும்போது நாம் இது மாதிரி ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும், டைலரிங்க்குன்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும், எல்லாருக்கும் ஒரு யார் மனசையும் நோகடிக்காமல் யாரையும் இது பண்ண கஷ்டப்படுத்தாமல் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடியே தோணின விஷயம் இது. அதனால தான் நான் இப்போது இதை பண்ணும்போது யாரையும் ஒரு கஷ்டப்படுத்தாமல் அவங்களுக்கு தெளிவாக தெரிகிற வரைக்கும் அவங்கள கடிஞ்சிக்காமல் அவங்க எத்தனை தடவை கேட்டாலும் டவுட் கேட்டாலும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது 40 வருஷத்துக்கு முன்னாடியே தோணின விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த உங்களுக்கு இந்த டைலரிங்கில் ஒரு ஃபார்முலான்னு எங்களுக்குன்னு உருவாக்கியிருக்கோம் பாருங்கள். இது நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக ஒவ்வொருத்தவங்க பாடியை கவனித்து யாருக்கு என்ன அளவு இருக்கும், என்ன கழுத்து அளவு இருக்கும், கழுத்து இறக்கம், அகலம், ஒவ்வொருத்தவங்க பாடிக்கு தகுந்தாப்புல என்ன கப்பு ஷேப் வைக்கிறது அப்படின்ட்டு இதை எல்லாத்தையும் நோட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல எங்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா உருவாக்கி அதை உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்கறதுக்காக அதுக்குன்னு ஒரு நடைமுறையை ஒரு ஃபார்முலா உருவாக்கி நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். எங்களோட 6-7 வருஷத்து உழைப்பு இது. இதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னும் போது நீங்கள் அதை எவ்வளோ கவனமாக கற்றுக்கணுன்றத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதனால் இதை கற்றுக்கிறத வந்து நீங்கள் ஒரு ஆர்வத்தோட, ஏன்னா ஃபீஸ் கட்டி தான் நீங்கள் கற்றுக்க வரீங்க, இருந்தாலும் அந்த 2 மணி நேரத்தை நீங்கள் முழுமையாக பயிற்சியிலேயே கவனத்தை செலுத்தி கற்றுக்கணும்னு கேட்டுக்கிறோம். பயிற்சியை நீங்கள் நல்லா முறையாக கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வேறு எங்கேயுமே நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் விசாரிச்சு பாருங்கள், தமிழ்நாட்டிலேயே வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஒரு டைலரிங் கிளாஸுன்னா ஒரு நாளைக்கு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸில் நேற்று அட்மிஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 44 பேர், ஒரு நாளைக்கு 44 பேர் கிளாஸ்க்கு வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. வேறு எங்கேயாவது இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்களா? இது என்ன காரணம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் உங்களோட ஆதரவு தான். மக்கள்கிட்ட நம்ம சொல்லிக் கொடுக்குற முறையை நீங்கள் பரவலாக எல்லாருக்கிட்டையும் சொல்லி இதன் மூலிமா வந்த அட்மிஷன் தான் அதிகம். இதுவரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேலே நாங்கள் அட்மிஷன் போட்டு பயிற்சி அளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் யாருமே வந்து நீங்கள் சரியாக சொல்லிக் கொடுக்கலன்னு போனவங்களே கிடையாது. இதில் நிறைய பேர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டாங்க. எப்படின்னா அவங்களுக்கு வரல. சில பேரெல்லாம் பார்ப்போம் ஒரு மாதத்துலேயே தெரிஞ்சிடும். ஆனால் சில பேரெல்லாம் 3 மாதம் ஆனாலும் சில பேருக்கு நாங்கள் இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அவங்க சரியாக கவனித்து செய்யலை, அதானே தவிர அவங்களுக்கு வரலன்றதெல்லாம் கிடையாது. ஆனால் சில பேருக்கெல்லாம் இவங்களுக்கு வரல அப்படின்னு தெரிஞ்சால் சொல்லிடுவோம், இல்லை உங்களுக்கு வரல அப்படின்னதும் அவங்களெல்லாம் ட்ரா பண்ணிடுவோம், வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்ருவோம். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பேருக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கூல் மாதிரியே நடத்துகிறோம், இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னும்போது நீங்கள் இந்த கிளாஸில் உள்ள முக்கியத்துவத்தை உணர்ந்து உங்களோட வாழ்க்கையவே மாற்றிக்கிறதுக்காக நீங்கள் கவனமாக செய்யுங்க. நிச்சயம் உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்க முடியும். நிச்சயம் எல்லாருமே ஒரு பெரிய லெவலில் வளர முடியும். ஏன்னா கைத்தொழில்னு ஒன்று இருந்ததுன்னா நிச்சயம் படிப்புன்றதை விட கைத்தொழில் ரொம்ப முக்கியத்துவமானது. ஏன்னா படித்தவன் இன்றைக்கி தெருவுக்கு 4 இன்ஜினியர்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்ஜினியரிங் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க? மிஞ்சி போனால் 15,000, 20,000, 30,000, ஒரு 50,000 சம்பாதிப்பாங்க. ஆனால் இந்த கைத்தொழிலை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களோட வருமானத்துக்கு எல்லையே இல்லை. ஏன்னா ஒரு ஆள்லாம் போட்டு நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்கள் வருமானம் நிச்சயம் பெரிய அளவில் இருக்கும். அதை புரிஞ்சு நடந்துக்குங்க. நல்லா பயிற்சியின் போது கவனமாக இருங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.